இன்றைக்கு அழுகையின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் கடந்து கொண்டு இருக்கலாம். ஆனா அது உருவ நீங்க பாய்ந்து சென்று அதை நீரூற்றாக மாற்றி நீங்க பலனடைய போகிறீங்க. பலனடைந்த பிறகு சாட்சிகளாய் தேவனுடைய சந்நிதியிலே, தேவனுடைய வாசஸ்தலத்திலே நிற்க போகிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சில பேரை ஆலயத்துக்கு கிளப்புறது இருக்கு பாருங்க, மிகவும் கடினமான காரியம். கிளம்பிட்டியா, ஆலயத்துக்கு போறியா, சர்ச்சுக்கு போறியான்னு திரும்ப திரும்ப நாம கேட்கணும். ஆனா எண்பத்தி நான்காவது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார் பாருங்க. முதல் வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று சொல்லி, அங்கே பத்தாவது வசனத்திலே, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று சொல்லி, தேவனே, அங்க பாருங்க, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவை என்று சொல்லி, அவ்வளவு இன்பமான இடத்திற்கு போவதற்காக நாம் ஆவலோடு, தாகத்தோடு, எதிர்பார்ப்போடு, ஏக்கத்தோடு காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு சிலர் காத்திருப்பார்கள், ஒரு சிலர் சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்க ஆண்டவருடைய வாசஸ்தலத்துக்கு, சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலத்திற்கு நான் வருவதற்கு ஆண்டவரே நான் காத்திருக்கிறேன், தாகத்தோடு இருக்கிறேன். ஏன் தாகத்தோடு இருக்கிறாங்க தெரியுங்களா? அங்கே பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, மூன்று இட இடத்திலே இந்த சங்கீதத்திலே பாக்கியவான்கள், பாக்கியவான்கள், பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. You will be blessed. எப்படின்னு பார்க்கும்பொழுது நான்காவது வசனத்திலே, உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். They will be ever praising. அப்போ நாம துதித்து கொண்டு இருக்கக்கூடிய பாக்கியவான்களாய் இருப்போம். We will be praising Lord. ரெண்டாவது பார்க்கும்போது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று ஐந்தாவது வசனத்திலே. ஆலயத்துக்கு செல்லும் பொழுது துதிக்கிறது மாத்திரம் இல்லைங்க, நாம பலனடைகிறவர்களாய் இருக்கிறோம். எப்படி பலனடைவோம்னா, தவறான வழியிலே சென்று விடாதபடிக்கு செவ்வையான பாதையிலே செல்லுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே சங்கீதத்தின் கடைசி வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ கர்த்தரை தன்னுடைய நம்பிக்கையாய், கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் ஆயிரம் நாட்கள் இங்கே அங்கே சுத்துகிற ஆகாமிய கூடாரங்கள்ல இருக்கிறத காட்டிலும் கர்த்தருடைய ஆலயத்திலே இருப்பதே நலம் என்று சொல்லி, சேனைகளின் கர்த்தாவே உம்முடைய வாசஸ்தலங்கள் எத்தனை இன்பமானவைகள் என்று சொல்லப்படும். பிரியமானவர்களே, இந்த வாசஸ்தலத்திற்குள்ள போகும்போது மற்றும் ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் அடைவோம். என்ன தெரியுங்களா? இன்றைக்கு நீங்க ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கிலே போய் கொண்டிருக்கலாம், ஒரு வண்ணாந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆலயத்துக்கே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அப்படி ஒரு ஏ ஏக்கத்தோடு தாகத்தோடு காத்திருக்கலாம். நான் எப்பொழுது ஆண்டவரே ஆலயத்துக்குள்ளாக போக முடியும்? இப்படி என்னுடைய படுக்கையாக மாறிவிட்டதே, இப்படி என் சூழ்நிலை மாறிவிட்டதே, நான் வெட்கத்துடனும் பலவீனத்துடனும் இருக்கிறேனே என்று சொல்லி இருப்பீர்களே. ஆனால் வசனம் ஆறிலே பார்க்கின்றோம், அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். வசனம் ஏழிலே, அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு அழுகையின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் கடந்து கொண்டு இருக்கலாம். ஆனா அது உருவ நீங்க பாய்ந்து சென்று அதை நீரூற்றாக மாற்றி நீங்க பலனடைய போகிறீங்க. பலனடைந்த பிறகு சாட்சிகளாய் தேவனுடைய சந்நிதியிலே தேவனுடைய வாசஸ்தலத்திலே நிற்க போகிறீர்கள். இந்த ஒரு விசுவாசத்தோடு தான் நாம சொல்லுவோம், சேனைகளின் கர்த்தாவே உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று சொல்லி. உங்களுடைய அழுகையின் நீரூற்று, என்னுடைய அழுகையின் பள்ளத்தாக்கை நான் கடந்து சென்றேன், அதை நீரூற்றாய் கர்த்தர் மாற்றினார். பிரியமானவர்களே, உங்களுடைய அழுகையின் பள்ளத்தாக்கையும் ஆண்டவர் நிச்சயமாக நீரூற்றாக மாற்றுவார். பலனடைந்து தேவனுடைய சந்நிதியிலே சாட்சியாய் நிற்பீர்கள். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட விசுவாசத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட அழுகையின் பள்ளத்தாக்கிலே கண்ணீரோடு கூட இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் நினைவு கூறுகிறோம். அவர்கள் கர்த்தாவே அந்த பள்ளத்தாக்கை கடந்து சென்று ஆண்டவரே நீரூற்றாய் மாற்றி பலனடைந்து உம்முடைய சந்நிதியிலே சாட்சிகளாய் நிற்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.